அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயம். என்கிட்ட யாராவது அறிவுரை கேட்பாங்க. பொதுவாக அறிவுரை கேட்குறவங்க, யாராவது அறிவுரை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறவங்க எவனுமே நம்ம பேச கேட்கறதில்ல, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அறிவுரை கேட்கும்போது சரி நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒன்று அடிச்சு விட்றது. இன்றைக்கி பெரும்பான்மையான வீடுகளில் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறது, பெண் குழந்தை குறிப்பாக. நம்ம ரெண்டு வந்து ஜாதகன்ற பேரில் நாடு நாசமாக போயிட்டுருக்கு. இது ரெண்டுமே வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான விஷயம். அதாவது வந்து ரெண்டு விஷயங்களுமே வந்து கவனிக்கத்தக்க விஷயம். ஒரு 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 வயசு பொண்ணு கல்யாணம் ஆகாமல் வீட்டில் இருக்கிறது அப்படின்றதும், அட் the same time வந்து ஜாதகன்ற பேரில் வந்து நம்ம புறந்தள்ளுற விஷயமும் நல்ல ஜாதகங்களே. சரி, இதை நம்ம மாற்ற முடியாது. சரி, பொண்ணை எடுக்கிறோம், பொண்ணை கொடுக்குறவன் வந்து அவனுக்கு பிடிச்சிருக்கணும், அவனுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். நம்ம என்ன தான் சொன்னாலும் சொந்த வீடு வேணும், சொந்தமாக ஃபுட்பால் கிரவுண்டு வேணும், சொந்தமாக கிரிக்கெட் கிரவுண்டு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? But at the same time சிலர் வந்து ஜாதகத்தில் பைத்தியமாக இருப்பாங்க. நான் சமீபத்தில் கூட பார்த்தேன், எங்கள் கம்யூனிட்டி இதில் அவங்க 45 வயசுக்கு ஜாதகம் இல்லை. நான் 2 டேஸ் பேக் கூட தான் சொல்லியிருந்தேன். 45 வயசு வரைக்கும் அவனுக்கு திருமணம் ஆகலை. அவங்க அந்த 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 சைட்டில் அவங்க அப்பா போடுற பையனோட அப்பா, என் பையனுக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தாது, மற்ற நட்சத்திரத்தில் பொண்ணு இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. ஏன்டா பாவி, உன் பையனுக்கு வந்து வாழ வேண்டிய வயசெல்லாம் வாழ்ந்துட்டு இப்போ வந்து முக்கால் கிழவன் ஆனதுக்கப்புறம் நட்சத்திரம் பொருந்துனா என்ன, பொருந்தாக்கிட்டே என்ன? அப்போது இது போன்ற ரெண்டு விஷயங்களை நான் மாற்ற முடியலனா கூட இவங்க இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை வைத்து சில தீர்வுகள் வந்து அந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு உண்டு. எப்படி வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்கூலில் போய் வேலை பார்க்குறது, குழந்தைகளோட மிங்கில் ஆகிறது, குழந்தைக்கான கனவோடு எப்போதுமே வாழ்வது, குழந்தைகள் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லா குழந்தைகளையும் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கி கொடுக்குறது, அட் டைம்ஸ் வந்து அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாகவும் குழந்தைய தத்தெடுக்கும்போது யார் தத்தெடுத்தாங்களோ அவங்க குழந்தை பிறக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நுணுக்கமான விஷயங்கள். அந்த வகையில் திருமணம் அப்படின்ட்டு வரும்போது எனக்கு தெரிஞ்சு நான் ரிசர்ச்சராக நான் சொல்கிறது என்னென்னா, அந்த அந்த திருமணமாகாத பெண்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும், அந்த இடம் என்பது மகிழ்ச்சியான இடமா இருக்கணும். இடமாற்றம் என்பது அவசியம். நான் வாஸ்து அதெல்லாம் நான் சொல்லலை, இடமாற்றம் என்பது அவசியம்.
அப்போ எனக்கு வந்து நான் ஊரை மாற்றி சொல்கிறேன், இது வேணால் அது வந்து கொங்கு மண்டலத்தில் நடந்த விஷயம். அது எங்கள் மதுரையை வச்சுக்கலாம். மதுரையிலேருந்து ஒரு அம்மா கேட்குறாங்க, எனக்கு ஒரு வாடிக்கையாளர். நான் பொதுவாக யாரை பற்றியும் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் இது நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இது ஏன்னா இன்னொரு ஃபேமிலி சங்கடப்படக்கூடாதுக்காக நான் சொல்கிறேன். அந்த பொண்ணை வந்து நான் 29-30 வயசில் பார்க்குறேன். கல்யாணம் ஆகலை. அவங்க அப்பா வந்து ஒரு இயற்கைக்கு ஒவ்வாத ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காரு. அது நிறுத்திடுங்கன்னு சொல்கிறேன் நான். கேட்கல. நம்பர் 2, இந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து சில விஷயங்கள் பண்ணணும். ஒன்று, அது என்ன மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால், இடம் மாறணும். நம்பர் 2, நீங்கள் அந்த ஜாதகம் பார்க்குறத விட்டுட்டு வயசு முன்ன பின்ன ஒரு மூணு மாதம் 6 மாதம் முன்ன பின்ன இருந்தால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் நான் முன் வைத்த வாதம். அவங்க ஜாதகம் நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து அந்த வயசு டிஃப்ரென்ஸை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வேறு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லும்போது நான் மறுபடியும் சொன்னேன், இடம் மாற்றம் வேணும், உங்கள் பொண்ணை நீங்கள் வெளியில் விட மாட்டீங்க, ஆனால் வந்து நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் அனுப்புங்க. நான் சொல்கிற இடம்னா எனக்கு இதுக்காக நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச இடம் அந்த டைமில் அதுதான். இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து டிசைனர் ஷாப் வச்சுருக்காங்க. அதாவது வந்து பெண்களுக்கான ஆடைகளை வடிவமைத்து தரக்கூடிய ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. அங்கே எல்லாருமே பெண்கள் வேலை பார்க்குறாங்க. ரொம்ப சேஃபான பிளேஸு. அங்கே வந்து ஒரு மாதம் விடுங்க, நீங்கள் வேணால் வீடு எடுத்து தங்கிக்கங்க, நீங்கள் வேணால் வந்து எப்படி சொல்கிறது, இல்லை வாரத்தில் 2 நாள் உங்கள் பொண்ணு வேணால் வந்துட்டு போட்டோம், அந்த பொண்ணு தனியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேணால் அங்கே வந்து ஒரு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஒரு 5000 10,000 கொடுத்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து ஜஸ்ட் அங்கே போட்டோம். நார்மலாக இப்படி சொன்னா ஒரு குதர்க்கமாக ஒரு கேள்வி இல்லை, அங்கே போனால் கல்யாணம் ஆகிடுமா? அவங்க எனக்கு ஒரு சகோதரி தான், அவர் என்னோட வயசில் பெரியவங்க தான். நான் சொன்னேன், சரி நம்ம கம்பேனியன் ரொம்ப முக்கியம், டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லைன்னு நான் நேற்று கூட சொன்னேன். நம்ம கூட யார் இருக்காங்கன்றதான் முக்கியம். இப்போ பயணப்படுற இலக்கு வந்து செகண்டரி தான், அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 டெய்லரிங் ஷாப்போ, ஒரு பெண்களுக்கான ஆடை வடிவமைக்கக்கூடிய ஒரு டிசைனர் ஷாப்லையோ யார் வருவாங்க? எங்கள் அப்பா செத்துட்டாரு, எங்கள் அம்மா செத்துட்டாங்க, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க செத்துட்டாங்க, அதனால் துணி தைக்கணும் வருவாங்களா? வரமாட்டாங்க. எதுக்காக வருவாங்க? ரெண்டே ரீசனுக்கு தான். ஒன்று, பொண்ணு பெரிய பொண்ணாக இருக்கணும். ரெண்டாவது வந்து திருமணத்துக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு. இது ரெண்டு தான் விஷயம்.
இது தவிர வந்து பொதுவாக டிசைனர் ஷாப்பில் இந்த தீபாவளி பொங்கல்லாம் தச்சு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போது ரெண்டுமே ஹாப்பியான நிகழ்வு. ஒரு பெண் ஏஜ் அட்டைன் ஆகுது, வயதுக்கு வந்துட்டாங்க, இப்போ தெரட்டின்னு சொல்கிறோம், ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம் அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பொண்ணு போய் போயிடுறா அப்படின்னு சொன்னால் அவங்க அப்பாவுக்கு பொதுவாக நல்ல நேரம்னு அர்த்தம். ஏன்னா என் பொண்ணு அது மாதிரி ஏஜ் அட்டைன் ஆனதுக்கப்புறம் தான் நான் கோடீஸ்வரன் ஆனது. இது ஆண்டாள் சத்தியம், ஆண்டாள் பொதுவாக சத்தியமான உண்மை. ரெண்டாவது விஷயம் வந்து திருமணம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்கும். தான் பொண்ணோ பையனோ கல்யாணம் ஆகி போகிறாங்க, தன்னுடைய பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது அப்படின்னா மகிழ்ச்சியான விஷயம். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, நம்ம பொண்ணுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லை. அப்போ அந்த மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஆட்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி மிஸ்மேட்ச் என்பது ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகிடும். அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம தொட்டுருவோம். அதாவது இப்போ நான் குடிக்கும்போது என் கூட குடிக்காரனாக இருந்தாங்க. இப்போ நான் அசைவத்தை விட்டுட்டேன், என் கூட எல்லாம் சைவம் சாப்பிட்றவனா இருக்கான். என் கூட வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து நான் பிராமணனுக்காக சொல்ல, இப்போ என் கூட ஒரு 1000 பேருக்குலாம் 800 பேர் பிராமின்ஸாக இருக்காங்க. அதான் ஒன்று கேட்க, பிராமினில் தண்ணி அடிக்கிறவங்க ஏதாவது ஃபோட்டோ எடுத்து போடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிராமணர்கள் நல்லவர்கள், அவ்வளோதான். நேர்மையான அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஆட்கள். எங்கேயும் கட்ட பஞ்சாயத்து பண்ணல, கள்ளச்சாரம் காசு ரவுடிசம் பண்ணல. ஸோ அப்போது என் கூட வந்து நான் குடித்தப்போ குடிகாரன் தான். இப்போ குடியை விட்ட பிறகு அந்த குடின்ற ஒரு விஷயமே என் லைஃப்பில் இல்லாமல் போனதுக்கப்புறம் என் கூட எல்லாருமே நல்லவங்களாக இருக்காங்க. அதாவது குடி இல்லாத நல்லவங்களாக இருக்காங்க. அசைவம் சாப்பிட்டப்போ அசைவம் சாப்பிட்றவனா இருந்தாங்க. இப்போ அசைவம் விட்டதுக்கப்புறம் எல்லாமே சைவம் சாப்பிட்றவங்களா இருக்காங்க. அதே போல் நான் வந்து காலேஜில் வந்து பொறுக்கித்தனம் பண்ணிவிட்டு படிக்காமல் ஊர் சுற்றுறப்ப என் கூட படிக்காதவங்க தான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் படிக்கணும்னு ஆரம்பித்த பிறகு இப்போ என் கிளாஸ்மேட் ஒருத்தன் இருக்கான். என்னோடய க்ளோசஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒரு 5 பேரில் அவன் ஒருத்தன். அவன் தான் வந்து டொயோட்டா ஃபினான்ஷியல் சர்வீஸோட MD and CEO பெங்களூரில் இருக்கான். நம்பர் 2 வந்து ராம்குமார் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னார் வேணுகோபால், ரெண்டாவது ராம்குமார் யூஎஸ்ல இருக்கான், சுகுமார் யூஎஸ்ல இருக்கான், அப்புறம் வந்து ராமசாமி சிங்கப்பூரில் இருக்காங்க, சங்கரன் அன்ஃபார்ச்சுனேட்லி இறந்துட்டார், வெங்கடேஷ் வாஸ் இல், அவர் உடம்பு சரியில்லாதால். இவங்க எல்லாருமே டாப்பர்ஸ், எல்லாருமே டாப்பர்ஸ், எல்லாமே நல்லா படிக்கக்கூடியவங்க. அப்போ என் லைஃப்பில் நான் உணர்ந்த விஷயம், அப்போ நம்ம வந்து மாறும்போது, நம்மளோட குணாதிசயங்கள் மாறும்போது, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக வெவ்வேறு விஷயங்கள் எல்லாம் அது ஒரு ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துது, மாற்றங்களை ஏற்படுத்துன்ற உண்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நீங்களும் வந்து இந்த இடத்துல உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே விடுங்க, அவள் எந்த வேலையும் பார்க்கணும், சும்மா போட்டு சும்மா இருக்கட்டும், அவளுக்கு அந்த மாற்றம் வரும். அவள் துணிகளை தொட்டு பார்க்கும்போதும் அந்த புடவைகளை பார்க்கும்போதும் ஓகே, நமக்கும் இது போல் ப்ளவுஸ் தைக்கணும், நமக்கும் இது போல் புடவை வாங்கணும். அங்கே வரக்கூடியவங்க கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க. 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் கூட ப்ளவுஸ் தைச்சி போடுறவங்க இருப்பாங்க. ஒரு வேளை ப்ளவுஸ் ஒரே ஒரு நாள் கூத்துக்கு டசன்ட் மேட்டர். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அவங்க பொண்ணுக்கு நல்லபடியாக பண்ணணுன்றாங்க. அவங்கள்ட்ட இருக்கிறது வந்து தான் பொண்ணுக்காக செலவு பண்ணாங்க, தான் மருமகளுக்காக செலவு பண்ணாங்க. இது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அட் the same time நமக்கும் அந்த ஃபீல் வரும். இப்போ இதே வந்து நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, திருமணஞ்சேரி போய் மாலை போடணும், அவனுக்கு வந்து ராகு கேது, அப்போ திருநாகேஸ்வரம் போகணும், திருப்பாம்புரம் போகணும், அப்புறம் இது போல் ஏதாவது ஒரு கோயில் போய் நான் அந்த பரிகாரம் இந்த ஜோசியர் சொன்னால் அந்த ஜோசியர் சொன்னாலாம் விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய இந்த ஃப்ரீக்குவன்சி ஆல்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கான ஒரு இடமான இது போல் இடத்துல விடும்போது உங்கள் பொண்ணுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும்னு நான் சொன்னேன். அவங்க அதை கேட்கல. இன்ஃபேக்ட் வந்து நான் சொல்கிறேன், நான் அங்கே எல்லாருமே பெண்கள் ரொம்ப சேஃபான பிளேஸு, உங்களோட நல்லா பார்த்துப்பாங்க. நான் அதுவும் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், இன்னும் நான் அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு கேள்வி, இப்போ இது போல் டிசைனர் ஷாப்லையோ டெய்லர் கடையிலையோ கல்யாணம் ஆகாத இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கேள்வி. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அவங்களுக்கு வேறு விஷயம் இருக்குது. அதாவது நீ இங்கேருந்து அங்கே போகிற, அங்கே இருக்கவன் எங்கே போகணுன்றது உங்களுக்கு தேவையில்லை. அப்படி ஒரு கால் கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா அது வந்து அந்த இடத்துல ஏன் கல்யாணம் ஆகலைன்னா ஒரு பொறாமையாக கூட இருக்கலாம். நமக்கு கல்யாணம் ஆகலை, இந்த பொண்ணுக்கெலாம் ஆகுது, நமக்கு 30 வயசு ஆச்சு, நேற்று பிறந்த இந்த 20 வயசு குழந்தைக்கு கல்யாணம் ஆகுது. அது வந்து தன்னை அறியாமலே ஒரு சிலருக்கு வந்து ஒரு வன்மம் வந்துடும். இது 100% எனக்கு நீங்கள் கோவப்படலாம் எந்த அர்த்தமும் கிடையாது. நம்பர் 2 வந்து அவங்களுக்கு திருமணம் நாட்டம் இல்லாமல் இருக்கலாம். நம்பர் 3 வந்து காதல் தோல்வியாக இருக்கலாம். இது நம்பர் 4 வீட்டுடைய ஃபினான்ஷியல் ப்ரெஷர் சுச்சுவேஷனாக, ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனாக இருக்கலாம், ப்ரெஷரைஸ்டு மூமெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த அந்த எல்லாருக்கும் அது தீர்வுன்னு நான் சொல்லலை. வெளியில் இருக்கவங்களுக்கு இது தீர்வு, இங்கே இருக்கவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்கு வேறு தீர்வு இருக்கின்றது. ஏலேருந்து பி வரணும், பியில் இருக்கவனுக்கு ப்ராப்ளம்னா அவன் சிக்கு போகணுமே ஒழிய அவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு எனக்கு குதர்க்கமாக கேட்கறது கூடாது அப்படின்றது விஷயத்தையும் நான் சொன்னேன். அவங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. இன்றைக்கும் வந்து என் கூட பேசக்கூடிய ஆள் என்கிட்ட மெசேஜ் அனுப்பிச்சாங்க, நான் பேசுவேன். ரொம்ப மரியாதையான ஒரு பெண்மணி. ரொம்ப ரொம்ப இன்ஃபேக்ட் அவங்கள நான் மறக்க மாட்டேன் அவங்க டேட் ஆஃப் பர்த். ஏன்னா அவங்க வீட்டுக்கு முதல் முதல்ல நான் போனப்போ அவங்களோட பர்த்டே அன்றைக்கி. அதனால் எனக்கு ஒரு நம்ம எனக்கு ஆல்மோஸ்ட் நான் ஒல்லியாக இருந்தால் எனக்கு ஒரு ஒல்லியாக இருந்து எனக்கு ஒரு அக்கா இருந்தாங்கன்னா அவங்கள மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க அதை கேட்கல. ஏன் நல்ல விஷயங்கள் கேட்க மாட்டாங்களே. இதே வந்து நீங்கள் வந்து குருவாயூர் போங்க, அந்த கோயிலில் அங்கே ஒரு நம்பூதிரி இருப்பார், பிரசன்னம் பார்த்து அவர் ஒரு 7 லட்ச ரூபா பில் போடுவார், செலவு பண்ணால் நம்மளால் உடனே போயிடுவான். ஏன்னா 7 லட்ச ரூபா உனக்கு பெருசு கிடையாது. இன்னும் வந்து அந்த பொண்ணை எவனோ பக்கத்து அந்த இடத்துக்கு விட்டால் எவனோ கடத்திட்டு போயிடுவான், அது நம்ம குடும்பத்துக்கு இழுக்குன்ற மாதிரி அவங்க ஒரு செல்ஃப் பில்டப்பு. அப்போ அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போதெல்லாம் கேட்பாங்க, எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ கல்யாணம் ஆகும். அந்த பக்கம் போகும்போதெல்லாம் எனக்கு நான் சொல்லுவேன், நான் எனக்கு எந்த விதத்துலையும் அவங்க மேலே கோவப்படலை. ஏன்னா எனக்கு ரொம்ப அந்த பொண்ணு நல்லா அவ்வளோ அழகாக இருப்பாள், நல்ல பொண்ணு, ஒழுக்கமான பொண்ணு. அப்போ நான் ஒன்று சொன்னேன் வந்து, நான் இன்ஃபேக்ட் இது ஃபஸ்ட்டு டேவே நான் சொன்னேன், நான் என்றைக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போகணும் ஃபஸ்ட் டேவே, இந்த பொண்ணுக்கு 36 வயசுக்கு அப்புறம் 36 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம். நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கும், நாளைக்கு நடக்கும், நடக்கலாம். 100% நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், 36 வயசு கல்யாணம் ஆகலை, சட்டை பிடிச்சி கேளுங்க நான் சொன்னேன். நான் ஸோ நான் சொன்ன ஷார்ட்கட்டை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் என்ன ஒரு இடத்துல நான் ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்போ என்னை பார்க்க வந்தாங்க. அப்பயும் வந்து பேசினேன் அவங்ககிட்ட. அப்பயும் எதுவும் சொல்லலை. அதுலேருந்து இன்னொரு ஒரு மாதத்து மறுபடியும் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன். அந்த கல்யாணம் வீட்டுக்கு வந்து என்னை பார்க்கல. ஏன்னா அவங்களுக்கு கூச்சமாக இருந்தது. அது ஒரு பெரிய விவிஐபி வீட்டோட கல்யாணம். அதனால் அவங்க வீட்டிலே இருந்து அவங்களுக்கு கூச்சமாக இருந்தது அப்படின்னு வெளியே இருந்து என்கிட்ட ஃபோனில் பேசிட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன், நான் இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து நீங்கள் நான் சொன்னது எதுவுமே கேட்கல. ஆனால் இந்த விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, 36 வயசில் உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகலாம் எனக்கு கேளுங்கன்னு சொல்லி சொன்னேன். சரி, நான் எதுவும் விற்கல, எதுவும் போய் சொல்ல அவங்கள்ட்ட எந்த நோ டீலிங்ஸ் அட் ஆல். நீங்கள் என்ன நம்பணும்னா கரெக்டாக அந்த பொண்ணுக்கு 36 வயசில் கல்யாணம். அந்த கல்யாணத்தில் ஒரு சின்ன ட்விஸ்ட் உண்டு. அதை நான் சொல்கிறது சரியாக இருக்காது, ஏன்னா அது it's a personal matter. ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு 30 வயசில் ஆயிருக்கும். அவங்க அம்மா இறங்கி வந்திருந்தா, அவங்க அப்பா இறங்கி வந்தா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இந்த தொழில் விடுனா எங்கள் வீட்டுக்காருக்கு வேறு என்ன தொழில் தெரியுன்றாரு. நான் இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன வந்து ஒரு தொழில் ஆரம்பித்து நான் பணம் ஃபண்ட் பண்ணி கொடுக்க முடியுமா? முடியாது. ரெண்டாவது வந்து எல்லா டிவி ஜோதிடர்களையும் பார்க்கணும், யூடியூப் ஜோதிடர்களையும் பார்க்க வேண்டியது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அது வாஸ்துவாக இருந்தாலும் வந்து ஜோதிடமாக இருந்தாலும், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அவனுக்கு குழந்தை இருக்கா, அவனுக்கு சொந்த வீடு இருக்கா, அவன் வந்து இதால் டெவலப் பண்ணானா அப்படின்றது நீங்கள் ஒரு கொஸ்டின் மார்க் கூட கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மை புரியும். அவனின்றி நீ இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது, நீ இன்றி அவன் இல்லைன்றதான் உண்மை இந்த விஷயத்தில். இன்ஃபேக்ட் எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஜோதிடர் என்னை சேலஞ்ச் பண்ணார். ரொம்ப பிரபல ஜோதிடர். அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த வெறுப்பு விருப்பம் கிடையாது. Is a good person. அதாவது என்னோட பார்வையில் அவர் எவ்வளோ பேர் ஏமாத்தாரா ஏமாத்தலாம் எனக்கு doesn't matter, it's not cup of my tea. நீங்கள் ப்ரோக்ராம் வந்து வருவீங்க, ஒரு வாரத்தில் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த இதே டிவிக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறீங்களா இல்லையான்னு பாருங்கள். நான் சொன்னேன், எனக்கு தானே என்ன டிசிஷன், நான் வந்து ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன், அது தப்பான டிசிஷனாக கூட நான் அந்த டிசிஷன் நிற்பேன். அது நான் அது என் உயிரே போனாலும் வந்து என் முடிவை நான் மாற்றிக்க மாட்டேன். அதாவது சில விஷயங்களில் இப்போ இவருடைய கணிப்பு தோக்கணுன்றதுக்காகவே நான் வந்து அந்த முடிவை எடுக்கலான்றது அவருக்கு தெரியாது. பட் அதுக்கு அவருக்காக இல்லை, நான் வந்து ஃபர்மாக டிசிஷன் எடுத்துட்டேன். ஜூன் மாதம் எடுத்தேன். டிசம்பர் மாதம் நான் குவிட் பண்ணும்போது டிவிலேருந்து நான் இந்த ப்ரோக்ராம் பண்ண மாட்டேன், this is my last program நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் பேசலை. இப்போ இந்த தேதிக்கு ஒரு 16-17 பேர் பார்த்துருப்பேன். ஒரு 4-5 பேரை வந்து ஃபோனில் எனக்கு நான் தான் பண்ணணும் அப்பாயின்மெண்ட் கேட்டதுனால நான் பண்ணியிருக்கேன். டிசம்பருக்கு அப்புறம் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு அதுக்கான நீடு இல்லை, அதுக்கான டைமும் இல்லை. அப்போது இந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்படுறது வந்து அந்த ஜோதிடம் என்ற ஒரு விஷயமும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னா வந்து ஜோதிடர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பெண்ணுக்கு ஆகிடும் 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 ஆகிடும்னு சொல்லிட்டு.
நான் 100% சொன்னேன். டே 1 நான் பார்த்த உடனே சொல்கிறேன், இதுதான் விஷயம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நேற்று கூட எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, அண்ணா என் பையனை நீங்கள் வந்து ஒரு 2 செகண்ட் கூட பார்க்கல, இவன் பயங்கர ஹைப்பராக இருக்கான் அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ அவங்க நேற்று நைட்டு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, ஒரு பெரிய டீட்டெயில் மெசேஜ். அண்ணே எனக்கு எப்படி நான் கண்டுபிடிச்சிங்க, இது எப்படி நான் சொன்னீங்க, இந்த மாதிரி எங்கள் கிரகப்பிரவேசம் வந்து ஜனவரி 31 ஏதோ ஒரு தேதி போட்டு நீங்கள் கட்டாயம் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, அவங்களுடைய பிஹேவியர் சைட் தான், அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி அவங்கள ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்ற விஷயங்கள் தான். அப்போ இந்த பொண்ணுக்கு நான் சொன்னது ஏதோ நான் ஆறுடமோ ஏதோ வந்து ஒரு ஒரு கால்குலேஷன் தான், ஒரு நான் ஏதோ வந்து வாய்க்கு வந்து பேசலை. அவங்க ரொம்ப ஸ்டன் ஆகிட்டாங்க, ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இது வந்து நீங்கள் இதெல்லாம் கேஸ் ஸ்டடின்னு சொல்றீங்க, நீங்கள் போய் சொல்கிற, எனக்கு அவங்கள காமிக்கணும் அப்படின்னா நான் எனக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது. அவங்க ஒன்றும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, காவிரி ஆறு ஓடுறதுக்கு பக்கத்துல தான் வந்து அவங்க இருக்காங்க. அதனால் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பட் மேட்டர் என்னென்னா, நம்ம சொல்கிறத கேட்கல. கேட்டிருந்தா அந்த பொண்ணுக்கு வேறு life கிடச்சிருக்கும், வேறு மாதிரி வாழ்ந்துருப்பாங்க, வேறு உலகத்தில் இருந்திருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்காது. அப்போ அந்த இடத்துல அதை எது தடுக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க அப்பாவோட தொழில், அந்த அந்த கர்மா, நெகட்டிவ் கர்மா, பாவ புண்ணியங்கள் அங்கே வேலை பார்க்குது. நல்ல விஷயங்களை சொல்ல விடுறதில்ல. நான் ஒரு பெரிய அரசியல் தலைவர்கிட்ட சொன்னேன், இது நீங்கள் பண்ணுங்க, இந்த முடிவு எடுங்க, இந்த கட்சியோட கூட்டணி போகணும்னு. அவர் கேட்கல. அந்த கட்சியே இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு கட்சி இல்லாமல் போயிடுச்சு. இன்ஃபேக்ட் வந்து இன்னொரு இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர், ஒரு செம்ம பவர்ஃபுல்லான அரசியல் தலைவர், பிஜேபியை சேர்ந்தவர். அவர் ரொம்ப பெட்டு எனக்கு. ஒரு ஒரு விஷயமா பேசும்போது, ஒரு உலக அரசியல் பேசும்போது, உலக அரசியல் குறிப்பாக இந்திய தமிழக அரசியல் பேசும்போது எல்லாருமே வந்து அஸ்ட்ராலஜிக்கல் பேஸ் பண்ணி தான் வந்து நான் ஜெயிச்சுருவேன், நீ ஜெயிச்சுருவேன்ட்டு. 10 பேர் போட்டி போட்டால் கூட ஒருத்தன் தான் ஜெயிக்க முடியும், 10 பேரும் ஜெயிப்பேன்னு சொல்லியிருப்பான் ஒவ்வொரு ஜோசியரும். அப்போ ஜோதிடம் வந்து பொய் அல்ல, உண்மை. ஆனால் ஜோசியர் பொய் என்பது அங்கே நிரூபணமாகின்றது ஒவ்வொரு முறையும். அவங்க வந்து என்னை அவர் கூப்பிட்டாரு, நீங்கள் என் கட்சிக்கு வந்துருக்கன்ட்டு. நான் வந்தால் உங்களை தான் காலி பண்ணேன். ஏற்கனவே ஒரு அம்மாட்ட சொன்னேன், வந்தால் உங்களை தான் காலி பண்ணுவேன்ட்டு. I will not do that, எனக்கு இது வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் அந்த இடத்துல பதிய வச்சேன். அப்போது அவர்கிட்ட நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, மக்கள் வந்து ரெடியாக இருக்காங்க. ஆனால் உளவியல் ரீதியாக அவங்களுக்கான விஷயங்கள் என்னன்றது புரியாமல் நம்ம மதத்தையோ இனத்தையோ ஜாதியோ வைத்து நம்ம அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஆட்சி பிடிக்க முடியாது. அப்போ நான் அந்த இடத்துலையும் நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன், அவங்க கேட்கல. முதல்ல இதெல்லாம் வந்து நான் கூட்டி கழித்து பார்க்கும்போது நான் வந்து கடவுளோ சாமியோ இல்லை, நான் ஒரு சாதாரண ஆசாமி, தவறுகளும் தப்புகளும் செய்த நிறைந்த ஒரு மனிதன், குறை மனிதன் தான், நிறை மனிதன் கூட நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன், இது இப்படி பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது கண்மூடித்தனமாக ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு துணை கேள்வி, அதுக்கு ஒரு இக்கு ஒரு கமாலாம் போட்டிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. இப்போவும் நான் சொல்கிறேன், நான் எந்த வீட்டில் திருமணம் ஆகாத பெண்கள் இருக்காங்களோ, உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு டெய்லர் ஷாப் இருக்கும், பெண்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம், உங்கள் பொண்ணை போய் வந்து கட் பண்ண சொல்லுங்கள், உங்கள் பொண்ணை போய் ஊக்கு வைக்க சொல்லுங்கள், ஹெம்மிங் பண்ண சொல்லுங்கள், ஃபால்ஸ் அடிக்க சொல்லுங்கள், அது ரிலேட்டடான வேலையில் இருக்க சொல்லுங்கள், உங்கள் பொண்ணுக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இதே விஷயம் வந்து நீங்கள் வந்து ஒரு திருமண சமையல் பண்ணுறக்கூடிய இடத்துல என் பொண்ணை வேலையில் போடலாமா, என் பையனை வேலையில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அங்கே வரக்கூடியவருடைய பார்வை எல்லாருமே ஆண்களும் 100 ஆண்கள் வருவாங்க, 100 பெண்கள் வருவாங்க, எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. எப்படி வந்து இந்த பியூட்டிஷியன்லாம் வந்து எத்தனையோ நேர்மையான பெண்கள் இருக்காங்க. பியூட்டிஷியனாலே வந்து தவறாக நடத்தக்கூடிய ஒரு சமுதாயம் நம்மளுடைய சமுதாயம். அப்போ அது மாதிரி தான் வந்து இதையும் பார்ப்பாங்க. ஸோ அதனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அப்போ ஆணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம சொன்னாலே யாரும் கேட்க போகிறது, எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சுத்த ஜாதகம் 2 7 ராகு கேது இந்த கர்மம் பிடிச்சதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் பொண்ணை சைக்காலஜிக்கலாக ட்ரெயின் பண்ணுங்கள். கோயிலெலாம் கூட்டு போய் அந்த குழந்தைகளை படுத்தாதீங்க. அதுக்கு வந்து அந்த ஆன்மீக ஆசை பெருக்கெடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் குடும்ப ஆசை என்பது அறுந்து போயிடும். அது நல்லதில்லை, அது குடும்பத்துக்கு நல்லதில்லை, அந்த பெண்ணுக்கு நல்லதில்லை. ஆன்மீகம் அளவோடு இருக்கணும். கடவுள் நம்பிக்கை சரணாகதி என்பது அளவுக்கு அதிகமாக இருக்கணும். உச்சக்கட்டம் அப்படின்ற ஒரு லெவலில் அந்த இது இருக்கணும். பட் நான் கோயிலுக்கு போயிட்டே இருக்கணும், செவ்வாய்க்கிழமைனா வந்து ராகு காலத்தில் போய் விளக்கு போடணும், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் உரை அதெல்லாம் நான் பண்ணணுன்றதெல்லாம் விட்டுட்டு எப்போல்லாம் நீட் இருக்கோ அப்போல்லாம் ஒரு thanks giving பண்ணுறதுக்காக அந்த கோயிலுக்கு போகணும். ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு கடவுளாக நம்ம கடவுளை வைத்து கொண்டோன்னா நல்ல விஷயம் நடக்கும். நல்லது சொல்கிறது யார் சொன்னாலும் கேளுங்க. அதே போல் பிராமணர்கள் வந்து கடல் கடக்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு மகாபெரியவர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் கடல் கடக்கலை. கிருஷ்ணபிரேமி சாமிகளுக்கான கடல் கடக்கலை. ஒரு பிராமணன் கடல் கடக்கூடாதுன்னு எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. கடல் கடந்தால் அதுக்கு ஒரு இதெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குது, அது பண்ணணும்னு சொல்லிட்டு கடலே கடக்கூடாதுன்னும் போது அதுக்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் இல்லாண்டு ஒர்க் அவுட்டு. கடல் கடக்கூடாதுன்னா கடல் கடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நாம் வந்து அந்த கடல் கடந்தால் என்ன நடக்கும் அப்படின்றதும் ஒரு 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 விஷயம் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ மேபி அதெல்லாம் நேரம் வரும்போது சொல்கிறேன். கடல் கடந்து எந்த தேசத்துக்கு போகணும், எந்த மக்களோடு இருக்கணும், எந்த மக்கள் நம்மளோட இருக்கணுன்றதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நான் நெட் நான் சொல்கிறேன்.
நம்ம வந்து இன்றைக்கி வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் வந்து திருநெல்வேலி, நான் வந்து ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்றதுக்காக என்னுடைய ஜாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நான் வந்து அப்படியே கடந்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்கு வந்து யார் சொல்கிறதுக்கு இருக்கா? ஒரு பயலும் கிடையாது. எல்லாம் அவன் இன்றைக்கி பொங்கல் வைக்கணும், அவனே திருண்டு போகணுன்றதான், அடுத்தவனுக்கு இருக்கணுன்றது அவசியம் எண்ணமே இல்லாமல் போயிடுச்சு. நெட் நீங்கள் என்ன ஜாதியாக வேணா இருந்துங்க, உங்கள் உயர் ஜாதி திமிர் இருக்கட்டும், பேக்வேர்டு கம்யூனிட்டி, நாங்கள் வந்து என்னது முக்குலத்தோர், நாங்கள் வந்து தேவேந்திர குல வெள்ளாளர், எல்லாருக்கும் அவங்க ஜாதி பற்று இருக்கும், எப்படி வேணால் இருந்துங்க. ஆனால் எல்லா சமுதாய மக்களுமே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு கல்வியையும் அந்த பெண்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கும் உதவ முன் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நல்லா நடக்கும். பெருமாள் வேற இல்லை, நாம் இன்றைக்கி ஒதுக்கப்பட்ட சமுதாயம் ஒதுக்கி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, காலனி அப்படின்னு ஒதுக்கி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அந்த மக்களுக்கு நாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்போது, அவங்க லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்போது, நம்ம லைஃப்பில் பெருமாளே வந்து வீட்டில் உட்காந்து நமக்கு பிடிக்கலனா கூட அடித்து பணத்தை கொடுத்துட்டு போவார். அவரோட மனைவி மகிழ்ச்சி கொடுப்பா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுப்பா, நிம்மதியை கொடுப்பா, நிறைவை கொடுப்பா, ஆனந்தத்தை கொடுப்பா, ஆரோக்கியத்தை கொடுப்பா. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதுக்கு காரணம் நாம தான். அப்போ நாம் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னால், அப்போ நம்மளை மாற்றிக்கொள்ளும் போது நல்லது நடக்கும், நம்மளை மாற்றிக்கலன்னா கெட்டது நடக்குன்ற உண்மையை, பேருண்மையை புரிஞ்சுங்க. நல்லதும் கெட்டதும் நம்ம கையில் தான் இருக்குது, தீதும் நன்றும் பிறர் தர வரா. ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கும் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு கோயம்புத்தூர்லேருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விவாடதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.